மக்களை, இன்னைக்கு சண்டே லைவ் அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திவாகரை வச்சு விஜய் சேதுன்னா வேற லெவல் தக் லைஃப் ரோஸ்ட் சம்பவம் நடத்தியிருக்காருங்க. எதனால திவாகரை வச்சு இன்னைக்கான ரோஸ்ட் நடந்தது, என்ன பிக் பாஸ் லைவ்ல திவாகரை வச்சு இன்னைக்கான சம்பவம் பயங்கரமா இருந்தது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கான ஆஸ்கர். இந்த செகண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்திருக்கிறேன். ஓகே ப்ரோ, என்ன நடந்தது ப்ரோமோல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேது அண்ணன் வந்து நம்ம தர்பூசணியை வெளுத்து விடுறாருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க நாங்களா ஒன்று சொல்லுவோம், நீங்களா ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் என்னமோ புரிஞ்சுக்கிட்டு எங்களோட சோவையும் எங்களை பற்றியும் ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும்தான் பெருசு, நீங்கள் ஒரு அப்படி நினச்சிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோமோவில் ஒன்றும் இல்லை மாமா டவுசர் கண்டுச்சு, ப்ரோமோ டவுசர் கண்டுச்சு. இன்னைக்கான ப்ரோமோக்கு கண்டென்ட்டே கிடையாது. எதடா போடுறது அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு அந்த சாண்ட்ரோவோட சீக்ரெட் டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படி ஒரு ஹைப்பான ப்ரோமோ கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணியை வச்சு புஷ்ன்னு சொல்லி ஒரு காமெடி பிஜிஎம்லாம் போட்டு அந்த மாமா டவுசர் கண்டுச்சு காமெடி பிஜிஎம் எல்லாம் போட்டு கண்டென்ட்டை ப்ரோமோவை இழுத்து சோவை இழுத்து கொண்டுட்டு போகிற கேவலமான நிலைமைக்கு பிபி டீம் தள்ளப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து பெரிய பயங்கரம் ஒர்த்து அப்படி எதுவுமே பண்ணுறதில்ல. என்னடா பண்ணுறது, சோவை டார்கெட் பண்ணுறாங்களே, ஒரு மாதிரி போயிட்டுருக்குதே பிபி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா போட்டு இழுத்து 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 கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால ப்ரோமோக்கு கண்டென்ட் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது, தர்பூசணியை வச்சு கேமரா, அதாவது இரநூத்தி முப்பது கேமரா வச்சு எப்படி கண்டென்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தர்பூசணி வச்சு ப்ரோமோ கண்டென்ட்டை காமெடி பிஜிஎம்மோட வேற வழியே இல்லாமல் சேதன்ன டீம் பிபி டீம் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமைக்கு ஏன்டா ஆளாக்குனீங்க? வைல்ட் கார்டு என்ட்ரி ஒரு தாறுமாறு சம்பவம் பண்ணிக்கிறாங்க. ஏன் அந்த ப்ரோமோனை காட்டலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை இந்த காமெடிலாம் போட்டு எபிசோட்ல இன்னைக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் பண்ண வச்சு அந்த சாண்ட்ரோ பண்ணாங்க இல்லையா சீக்ரெட் டாஸ்க், அதை வச்சு பயங்கரமான ஒரு மாஸ் சண்டேவாக இருந்தாலும் இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, சேதனை இன்னைக்கு பயங்கரமாக ஒரு சரியான ரோஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ வந்து வேற லெவலில் இருந்திருக்கும். இந்த ஹைப்பை வெளியில் காட்டக்கூடாதுங்கிறதுக்கோசரம் காமெடியெல்லாம் போட்டு திவாரியெல்லாம் இழுத்து ப்ரோமோவில் கொண்டாந்து நுழைச்சி அப்படி பண்ணிகிட்டு இருந்தாலே பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா பிபி டீமாக இருக்கட்டும், சேதன்னா இருக்கட்டும், பெரிய லெவலில் ஒரு ஹைப்பு கொடுத்துட்டு உள்ளே போய் எது இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மொமெண்ட்டும் நடந்திருக்குது. அதாவது ஒரு ஹைப்புமே இல்லாமல் புஷ்ஷுங்கிற மாதிரி பேசிட்டு உள்ளே போய் சரியான ரோஸ்ட் சம்பவம் நடந்திருக்குது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி பிபி வந்து லைவ்ல நிறைய ஷோ பார்த்துட்டு இருந்து உங்களுக்கு தெரியும். அதாவது செவனு எயிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து உங்களுக்கு தெரியும். ப்ரோமோ பயங்கர மாசம் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது. ப்ரோமோவே ஒன்றுமே இருக்காது. ஆனால் அன்னைக்கான எபிசோடு தரமாக இருக்கும்.
சேதன்லாம் சரியான ரோஸ்ட் பண்ணியிருப்பார். பிபி டீம் பயங்கர கண்டென்ட்டோட போய் ஒவ்வொரு ஆளையும் பயங்கரம் வச்சு அடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருந்திருக்கோம். நீங்கள் பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பிக்பாஸ் ஹவுஸில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிக்பாஸ் சீசன் நைன் எப்படி இருக்குது, ஒஸ்ட்டா பெஸ்ட்டா அப்படின்னாலையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பிக்பாஸ் பற்றின லைவ் அப்டேட் நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களில் லைவ்ல வந்துகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.